என் தங்கமே, இன்று உன் வராகி உனக்கு ஒரு ரகசியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்லும் பொழுது இதை நீ சுதாரித்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்வாய். இப்பொழுது இந்த வராகி என் வாக்கினை நீ கவனிக்காமல் சென்றாயானால் இனி வரக்கூடிய விஷயங்களை நீதான் சமாளிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னை காத்து கொள்வதுதானே உன்னுடைய வேலை. அதனால் தானே உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை நீ விட்டுவிட்டு அதன் பிறகு வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அம்மா, நீ எனக்கு எச்சரித்திருக்கலாமே, நீ எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்காமல் தடுத்து நிறுத்தி இருக்கலாமே, தேவையில்லாத இப்படி ஒரு பிரச்சனைக்குள் நான் இப்பொழுது சிக்கி தவிக்கிறேனே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன் வராகி அம்மா நான் சொல்வதை எப்பொழுதுமே கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். ஒரு பெண் இன்னொருவருக்கு ஆபத்தை கொடுக்க முயற்சி செய்கிறாள் என்றால் இது சட்டென்று நடக்கின்ற விஷயமே கிடையாது. பல நாட்களாக இவர்கள் மனதிற்குள் இருந்த எண்ணங்களைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களாக கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு இவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படியானால் இதையெல்லாம் உணர்ந்து நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்பதனை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும். நமக்கு ஆபத்தை விளைவிக்க கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்து விட்டோம்? அப்படி என்ன நடந்து விட்டது? எதனால் இந்த பெண் நம் வாழ்க்கையில் நமக்கு துன்பத்தை தர முயற்சி செய்கிறாள் என்று என் பிள்ளைக்கு தோன்றுகிறதல்லவா? மனதை அலைபாய விடாதே. நீ ஒரு நிமிடம் அமைதியாக நின்று இந்த பெண்ணால் நமக்கு ஆபத்து வருகிறது என்றால் அந்த அளவிற்கு யார் நம் வாழ்க்கையில் இருக்கிறார் என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எத்தனையோ துன்பங்களில் உனக்கு உதவி செய்யாமல் விட்டவர்கள், இப்பொழுது நீ படுகின்ற வேதனைகளைக் கண்டு ரசிப்பவர்கள். உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்து அவர்களிடத்தில் போய் நின்றாயானால் இது கூட உன்னால் செய்ய முடியாதா என்று கேவலமாக கேட்கக்கூடிய ஒரு ஜென்மம்தான் இந்த பெண்.
அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீ நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும் என்கின்ற கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு பெண் உன்னோடு பயணிக்கிறாள். அதனால் இந்த நேரத்தில் என் குழந்தையை நீ உனக்கு இந்த பெண்ணால் இதைவிட ஒரு பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையானது உனக்கு எத்தனையோ துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்த பொழுதெல்லாம் நீ வேதனைப்பட்டு நின்றதை நான் அறிவேன். என் குழந்தையே, நமக்காக நம் வாழ்க்கையில் ஒரு சிலர் மட்டும்தான் உறுதுணையாக இருப்பார்கள். என்னவோ இவர்களுக்கு மற்றவர்களை கண்டால் பிடிப்பதில்லை. தான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று அதிகமாக நினைப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எதுவும் கிடைக்காமல் போய்க் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ விழித்து கொள்ளவில்லை என்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே அவர்களுக்கு கீழாக வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு வந்துவிடும். அதனால் என் பிள்ளை, நீ விழித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றிட முதலில் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீக்கி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை தேட முயற்சி செய். எங்கே உன்னுடைய சந்தோஷம் தொலைந்து போனதோ அந்த இடத்திலிருந்தே அதை பெறுவதற்கு நீ முயற்சி செய். தேவையில்லாத எந்த ஒரு எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காமல், தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் கொண்டு வராமல் உன்னோடு இருந்து நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றாலும் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை முதலில் நீ என்னவென்று தேடு. அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும். இவர்களுக்காக நீ விட்டு கொடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் யாருக்காகவும் எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இவர்களுக்காக செய்து செய்து என் பிள்ளையை இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததுதான் அதிகம். இனிமேல் நீ எதையும் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை மட்டும் நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உண்மைகள் என்னவென்று புரிந்து கொண்டு இனி உனக்கான நன்மைகளை நீ தேடத் தொடங்கினாலே போதும்.
என்றுமே இந்த வாழ்க்கை உன் சந்தோஷத்தை இனிமேல் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தும் பொழுது என் பிள்ளையை அடுத்தவர்களினால் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது. இவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததோ அதுவெல்லாம் இனி ஒரு பொழுதும் நீ வெளியே காண்பிக்க கூடாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனைகளை கொடுத்து விட்டார்கள், நீ வேதனைப்பட்டு விட்டாய் என்று வெளியில் தெரிந்து விட்டது என்றால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் இவர்கள் முன்னே வருவார்களே தவிர ஒரு நாளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் முன்னே வந்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நீ இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த பெண்ணிடத்தில் எந்த அளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவு கவனமாக இருக்க முயற்சிகளை செய். கவனம் என்றால் என் பிள்ளை, நீ அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதோ அவர்களுக்கு பயப்படுவதோ அல்ல. என்னதான் இவர்கள் செய்தாலும் அதற்கு நீ அடிபணிந்து நிற்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். ஒரு வார்த்தையை சத்தமாக சொன்னால் இவர்கள் நமக்கு பயந்து விடுவார்கள் என்றல்லவா அவர்கள் சொல்லித் திரிகின்றார்கள். என் பிள்ளையே, அப்படி ஒரு நிலை யாருக்கும் இங்கு வரக்கூடாது. யாரும் யாருக்கும் அடிமைகள் அல்ல. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கின்றது. உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளில் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் என்றுமே நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கே உனக்கானதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையானது எப்படி எல்லாமோ கஷ்டத்தை கொடுத்து விட்டது, எத்தனையோ வேதனைகளை கொடுத்து விட்டது, எத்தனையோ துன்பங்களை தந்து விட்டது. ஆனாலும் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களை தரக்கூடாது என்பதனை தெரிந்து கொண்டு அம்மா உனக்கு நிச்சயமாக தருகிறேன். இப்பொழுது இந்த வாழ்க்கை இவர்களோடு தான் எனும் பொழுது நீதான் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த பெண்ணினுடைய மனது ஒரு நாளும் மாறப்போவதில்லை. ஏனென்றால் அது பிறவி குணம். அதனால் இதிலிருந்து மாற்றிவிட முடியாது. ஆனால் உன்னால் உன்னை மாற்றிக்கொள்ள முடியும். உன்னுடைய இந்த நிலையிலிருந்து உன்னை காப்பாற்ற முடியும். நீ நினைத்து விட்டால் அத்தனையையும் உன் வசமாக்க முடியும். இந்த வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் எல்லாம் வந்ததோ இந்த பெண்ணால் அதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் கடந்து வர முடியும். நீ நினைத்து விட்டால் இங்கே உன் வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகாக மாறிவிடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டாலே போதும்.
என்றுமே இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அப்பொழுதே அத்தனையும் உன் வசமாவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது இந்த வராகியின் அன்பு உனக்கு புரியும் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் என்னுடைய அன்பு உனக்கு புரியும். இந்த பெண்ணிடமிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? ஏனென்றால் இப்பொழுது நீ விழித்து கொள்ளவில்லை என்றால் இவள் உன்னை உன்னுடைய துணையிடமிருந்து பிரித்து விடுவாள் என்பதுதான். என் பிள்ளையே, நான் சொன்னதில் இருக்கின்ற அர்த்தம் உண்மையாகவே இந்த பெண்ணால் பாதிக்கப்பட்ட என் குழந்தைக்கு புரியும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.